இது இதுபோன்று மதுவினால் கொத்து கொத்தாக ஏற்படக்கூடிய மரணங்களோ அல்லது தனித்து ஏற்படக்கூடிய மரணங்களோ எதுவாக இருந்தாலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு ஒன்றேதான் தீர்வாக அமைய முடியும் முழு மதுவிலக்கை வலியுறுத்தக்கூடிய ஒத்த கருத்துக்கூடிய அமைப்புக்கூடிய ஆலோசனை கூட்டம் எனது தலைமையில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஆறாம் தேதி கோவையில் நடைபெற இருக்கிறது கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு புதிதாக நாடாளுமன்றத்திலே பதவியேற்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விளக்கமாக அரசியல் சாசனத்தினுடைய விதிகளின்படி எடுக்க வேண்டிய உறுதிமொழியை தவிர்த்து இதுவரையிலும் நாடாளுமன்றத்தில் இல்லாத பல தவறான நடைமுறைகளை எல்லாம் வந்து தமிழ்நாடு சட்டம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் எனவே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும் கலைக்கப்பட வேண்டும் நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக மட்டுமே அது வந்து அமைக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் பள்ளி மாணவர்கள் பள்ளி பெண்களுடைய போட்டோக்களை எல்லாம் பக்கம் பக்கமாக வெளியிடுகிறார்கள் இவைகளெல்லாம் மனித உரிமை மீறலுக்கு எதிரானது என்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தடை செய்ய இருந்தாலும் கூட அதையெல்லாம் மீறி கடந்த ஆண்டு மிக அதிகமாக எல்லா பயிற்சி மையிலும் எல்லா பள்ளிகளும் பள்ளி குழந்தைகளுடைய புகைப்படங்களை வெளியிடுகிறார்கள் அவர்கள் கிளைம் செய்கிறார்கள் தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக ஐம்பத்தி ஆறாவது விதியின் கீழ் அவையை வைத்து விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் அதை தொடர்ந்து ஏற்பட்ட அமளியை தொடர்ந்து அவர்கள் அனைவரும் நடப்பு தொடர் முழுவதும் அவையிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இது ஏற்புடையது அல்ல ஜனநாயகத்தில் அவையை வைத்து மிக முக்கியமான நிகழ்வு குறித்து விவாதிப்பது தமிழக சட்டமன்றத்திலே இதுவரையிலும் நடக்காத சம்பவம் அல்ல அதனால் ஆளுங்கட்சிக்கு எந்தவிதமான சிரமங்களோ அதனால் ஏதாவது பாதிப்புகளோ வரப்போவது கிடையாது இதற்கு முன்பு பல்வேறு காலகட்டங்களில் அவையை ஒத்திவைத்து முழுக்க முழுக்க முக்கியமான விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது எனவே பிரதான எதிர்கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று அவையினுடைய முழு கவனத்தையும் இந்த அறுபத்தி மூன்று பேருடைய மரணத்திற்கு காரணமான நிகழ்வு குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் மேலும் அதிமுகவினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நடப்பு தொடர் முழுமையாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதையும் திரும்ப பெற்று அவர்களை அவையிலே பங்கு பெற வைத்திட வேண்டும் என்றும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் ஏனெனில் சட்டமன்றங்கள் நாடாளுமன்றங்களில எந்த ஒரு பிரச்சனைக்கும் முழுமையான விவாதம் மட்டுமே ஒரு நிரந்தரமான தீர்மையும் சரியான தீர்மையும் நோக்கி செல்ல முடியும் விவாதங்களை அனுமதிக்காத போது அது தன்னிச்சையான முடிவுகளுக்கும் அதேபோல சர்வாதிகார போக்குவர்களுக்கும் தவறான முடிவுகளுக்கும் விட்டு செல்லும் எனவே இந்த அறுபத்தி மூன்று பேருடைய விஷயத்தில் தமிழ்நாடு அவர்கள் நிச்சயமாக அவர் கவலை கொண்டிருப்பார் எனவே கவலை மட்டும் போதாது அது நிரந்தரமாக தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இதில் ஏதோ ஒரு சதி இருக்கிறது அல்லது சதி வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்பதை எல்லாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அது விவாதத்தில்தான் எல்லா விதமான கருத்துக்களையும் பல்வேறு அரசியல் கட்சிகள் எடுத்து வைக்க முடியும் எல்லா ஆதாரங்களையும் அவர்கள் வெளியில் சொல்ல முடியாது அது சட்டமன்றத்தில் சொல்லக்கூடும் எனவே அதற்குண்டான வாய்ப்பை நல்குவது ஒன்றுதான் எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏதுவும் தமிழகத்திலே நடக்காமல் இருப்பதற்கு ஒரு நிரந்தரமான காணும் வழிமுறைகளை வகுப்பதற்கும் ஏதுவாக இருக்கும் மேலும் தமிழகத்திலே இப்பொழுது கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு மட்டுமே தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபடு வருகிறார்கள் புதிய தமிழக கட்சியின் சார்பாக நேற்றைய முன்தினம் நாங்களும் தமிழ்நாடு எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தனித்து பார்க்காமல் இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே தொடர்ந்து பல்வேறு பத்தாண்டுகளாக ஏறக்குறைய முப்பது நாற்பது வருடங்களாக இருந்து வரக்கூடிய ஒரு தீமையினுடைய தொடர்ச்சி என்ற அடிப்படையில் தமிழகத்தில் இதுபோன்று மதுவினால் கொத்து கொத்தாக ஏற்படக்கூடிய மரணங்களோ அல்லது தனித்து ஏற்படக்கூடிய மரணங்களோ எதுவாக இருந்தாலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் பூரணம் மதுவளுக்கு ஒன்றேதான் தீர்வாக அமைய முடியும் எனவே இதற்கு ஒத்த கருத்துடைய ஏறக்குரிய நூற்றுக்கு மேற்பட்ட அமைப்புகளோடு நான் தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக தொடர்பில் இருக்கிறேன் ஜூலை மாதம் ஆறாம் தேதி இந்த அதாவது தமிழகத்தில் கள்ளச்சாராயங்கள் இனிமேல் தமிழகத்தில் தலைதூக்காமல் இருக்கவும் அரசால் இருக்கக்கூடக்கூடிய சாராயத்தாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கவும் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய வகையில் ஜூலை மாதம் ஆறாம் தேதி இந்த அதாவது முழு மதுவிலக்கை வலியுறுத்தக்கூடிய ஒத்த கருத்துக்கூடிய அமைப்புக்கூடிய ஆலோசனை கூட்டம் எனது தலைமையில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஆறாம் தேதி என்று கோவையில் நடைபெற இருக்கிறது அதில் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் யார் யார் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை இன்னும் ஓரிரு நாளில் பட்டியலில் நான் வந்து அறிவிக்க இருக்கிறேன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு புதிதாக நாடாளுமன்றத்தில் பதவியேற்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விளக்கமாக அரசியல் சாசனத்தினுடைய விதிகளின்படி எடுக்க வேண்டிய உறுதிமொழியை தவிர்த்து இதுவரையிலும் நாடாளுமன்றத்தில் இல்லாத பல தவறான நடைமுறைகளை எல்லாம் வந்து தமிழ்நாடு சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் நாடாளுமன்றம் என்பது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஜனநாயக வடிவமாகும் அதுதான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய அடிப்படை உரிமைகள் வாழ்வாதாரத்தை தீர்மானிக்க கூடியது எனவே உறுதிமொழியை தவிர பல கோஷம் இவர்கள் வாழ்வது அவர்கள் வாழ்ந்து கோஷம் போடுவது அதில் கொண்டு போய் கொள்கையை சொல்வது இவைகளெல்லாம் வந்து அவையினுடைய மாண்புக்கு ஏற்றதல்ல அது வந்து தமிழ்நாடு அதுவும் வந்து ஒரு பண்பட்ட தம் அமைப்பு வந்து தமிழ்நாட்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே பன்னெடுங்காலமாக ஆங்கிலைய காலத்திலேருந்தே சட்ட இவைகளெல்லாம் இருந்து வந்திருக்கின்றன அதில் ஊறியவர்கள் இந்திய நாடாளுமன்றத்துக்கு சென்று அங்கே வந்து தவறான முன்னாரணங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவே தம் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல கோஷங்களை எடுப்பியதன் காரணமாகத்தான் பல பேர் பாலஸ்தீனம் வாழ்க என்றெல்லாம் கோஷம் எடுக்கக்கூடிய அளவுக்கும் இந்து ராஷ்டிரம் வேண்டும் என்று கோட்ட கோஷம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நிலைமைகள் மோசமாகிறது எனவே இதையெல்லாம் வந்து இதற்கெல்லாம் தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கிறது என்பதுதான் வந்து வேதனைக்குரிய விஷயம் எனவே எதிர்காலத்தில் இதை வந்து இதுபோன்ற நிகழ்வுகளை தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவித்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கடந்த மே மாதத்தில் இந்தியாவெங்கும் ஏறக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு அதாவது மருத்துவ படிப்புக்காக வந்து நுழைவுத் தேர்வை எழுதினார் என்றுமில்லாத அளவிற்கு இந்த முறை பல்வேறு முறைகேடுகள் அந்த நீட் தேர்வில் நடைபெற்றதை குறிப்பிட்டு மாணவர்களே குறிப்பாக வட பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் டெல்லியிலும் ராஜஸ்தானிலும் போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகியிருக்கிறது இப்பொழுது இந்த நீட் தேர்வை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ற ஒரு அமைப்பு இந்தியாவினுடைய உயர்கல்வித்துறையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஆனால் இந்த அமைப்புக்கு வந்து ஒரு ஸ்டாச்சு அதாவது அரசியல் சாசன பாதுகாப்பு இருக்கிறதா அல்லது இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தின் சட்டத்தின் மூலமாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதா என்று சொன்னால் இல்லை இது வெறும் ஒரு சொசைட்டி ஆக்ட் ஒரு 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 சமூகம் அதாவது ஒரு ட்ரஸ்ட் போல போலதான் இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறத தவிர இது வந்து ஒரு அரசு யூபிஎஸ்சி யூனியன் அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் போன்று வந்து ஒரு வலுவான நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் இந்த அமைப்பு உருவாக்கப்படவில்லை எனவே இந்த அமைப்பு முற்றாக கலைக்கப்பட வேண்டும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு சட்ட வடிவம் பெற வேண்டும் சட்ட வலுப்பெற வேண்டும் அப்பொழுது மட்டுமே மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்கும் நம்பிக்கையோடு அந்த தேர்வை எழுதுவார் எனவே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும் கலைக்கப்பட வேண்டும் நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக மட்டுமே அது வந்து அமைக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் ஆகும் மேலும் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழகத்தில் வந்து நீட்டை ஏற்று கொண்டு அதுக்கு வந்து நீட்டும் அமலாக்கப்படும் என்று சொன்ன போது அதை ஆதரித்தவன் நான் அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் வந்து நான் சொன்னேன் அதாவது வந்து இந்தியாவில் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வந்த பிறகு மதிப்பெண்கள் எல்லாம் மிகவும் குறைப்பட்டு பாஸ் செய்தால் மட்டும் போதும் என்ற அடிப்படையில் பணம் மட்டுமே கேபிட்டேசன் பீ மட்டுமே என்ற அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகள் மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள் இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரியில் வந்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை எனவே நன்று படித்து வரக்கூடிய மாணவர்கள் கூட அவர்கள் வந்து இதுபோன்ற மருத்துவக் கல்லூரிகளில் பணம் இல்லாத காரணத்தினால் வசதி இல்லாத காரணத்தினால் இடம்பெற முடியாமல் போய்விடுகிறது எனவே ஒரு நேர்மையாக ஒரு பொதுவான தேர்வு இருந்தால் நல்லது என்ற அடிப்படையில் தான் அந்த நீட் தேர்வை வந்து ஆதரித்தோம் ஆனால் அது வந்து அது வணிகமாக்கப்படுகிறது மருத்துவ படிப்பு வணிகமாக்கப்படுகிறது வணிகமாக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் அது மட்டுமல்ல அந்த மார்க்கினுடைய அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் தேர்வு நடந்து கொண்டு வந்த போது ஈரோடு நாமக்கல் ராசிபுரம் திருச்செங்கோடு இதை சுற்றி மட்டுமே கோழிப்பண்ணிகளில் நடத்தப்பட்ட பள்ளிகளில் வந்து வெறும் மார்க் மட்டுமே அடிப்படையாக வைத்து விடிய விடிய மாணவர்களை டார்ச்சர் செய்து மதிப்பெண் மட்டுமே வர வைத்தார்கள் அதன் மூலமாக மானுடைய எதிர்காலம் கூட அவர்களுடைய உடலில் பாதிக்கப்பட்டது அந்த அடிப்படையில் இல்லாமல் மானுடைய உண்மையான திறமையினுடைய அடிப்படையில் அவர்கள் படித்த படிப்பு அடிப்படையிலே வந்து அவர்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடியவர்கள் தேர்வு பெற வேண்டும் அவர்கள் நல்ல மருத்துவர்களாக வர வேண்டும் என்ஜினியர்களாக வர வேண்டும் என்பதுதான் அந்த அடிப்படையில் தான் நமக்கு நான் ஆதரவு கொடுத்தோம் ஆனால் இப்பொழுது அதைவிட ஒரு மோசமான நிலைமை வந்து இப்பொழுது உருவாக்கிறது இந்தியாவெங்கும் பயிற்சி மையங்கள் புத்தீசல் போல தோன்றுகின்றன அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான சட்டமும் இதுவரையிலும் வரவில்லை உதாரணத்திற்கு சாதாரணமாக ஒரு ஆரம்ப பள்ளி ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலை உருவாக்க வேண்டும் என்று கூட நூற்றுக்கணக்கான சட்ட விதிமுறைகள் உண்டு ஆனால் ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் அல்லது வந்து டெல்லியிலும் கூடிய பல பயிற்சி நிறுவனங்கள் இப்பொழுது வாடகை சில கட்டடங்களை எடுத்து எந்த விதமான விதிமுறைகளுமே இல்லாமல் அது பள்ளிகள் என்று சொல்லுவதற்கு தகுதியற்ற இடங்களில் கூட பயிற்சி மருந்துகளை தோற்றுவிக்கிறார்கள் இப்பொழுது எல்லா பள்ளிகளுக்கும் இப்பொழுது வந்து மெட்ரிகுலேஷன் பள்ளியாக இருந்தாலும் சிபிஎஸ்சி பள்ளிகளாக இருந்தாலும் கூட அதுக்கு வந்து இப்போ கல்வி கட்டணத்துக்கு ஒரு விதிமுறைகள் உண்டு ஆனால் இந்த பயிற்சி மையங்கள் நடத்தக்கூடிய அந்த வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது அது மத்திய அரசனுடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை மாநில அரசனுடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை மேலும் பள்ளிகளுக்குள்ள போட்டி அந்த பயிற்சி மையங்களுக்குள்ள போட்டிகள் ஏற்பட்டு அந்த அந்தந்த பள்ளிகளில் வந்து அந்த பள்ளிகள் தான் இந்த பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் தான் தேர்ச்சி பெற்றிருக்கார் என்று பள்ளி மாணவர்கள் பள்ளி பெண்களுடைய போட்டோக்களை எல்லாம் பக்கம் பக்கமாக வெளியிடுகிறார்கள் இவைகளெல்லாம் மனித உரிமை மீறலுக்கு எதிரானது என்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தடை செய்யிருந்தாலும் கூட அதையெல்லாம் மீறி கடந்த ஆண்டு மிக அதிகமாக எல்லா பயிற்சி மையங்களும் எல்லா பள்ளிகளும் பள்ளி குழந்தைகளுடைய புகைப்படங்களை வெளியிடுகிறார்கள் அவர்கள் கிளைம் செய்கிறார்கள் இவைகளெல்லாம் மிகவும் தவறானதும் நடைமுறைகள் ஆகும் இதையெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசனுடைய கல்வித்துறை மீண்டும் இதுக்கெல்லாம் தடை செய்யணும் எந்த காரணத்தை கொண்டும் இதுபோல் நீட் தேர்வில் வெற்றி பெறக்கூடியவர்கள் ஜேஇ தேர்வில் வெற்றி பெறக்கூடியவர்களுடைய புகைப்படங்களை பள்ளிகள் வெளியிடுவது முற்றாக தடை வேணும் மாநில அரசுக்கு தனியா ஒரு சட்டம் கொண்டு வரணும் அதே போல மத்திய அரசும் இந்த பயிற்சி மையங்களை வந்து பட்டீசல் போல் உருவாகி இது வந்து கோடிக்கணக்கான ரூபாய் பணம் ஈட்டக்கூடிய ஒரு மணிக நிறுவனம் மாறி இருப்பதை தடை செஞ்சு குழந்தைகள் யதார்த்தமாக ராட் ரீடிங் மனப்பாடம் செய்யாமல் யதார்த்தமாக சாதாரணமாக அரசு பள்ளியில் படித்தாலும் மெட்ரிகுலேஷன் படித்தியில் படித்தாலும் சிபிசி படித்தாலும் பாடத்தை படித்து யதார்த்தமாக படித்தே அவர்கள் வந்து மருத்துவராகவும் என்ஜினியராகவும் தேர்வு செய்து உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தர தவிர கோச்சிங் மூலமாக மட்டுமே தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலைமை அதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் லட்சக்கணக்கான ரூபாய் நம்முடைய பெற்றோர்கள் செலவழிக்கக்கூடிய அவல நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன் அடுத்தது வந்து இப்போ த இந்திய அரசு முழு வழக்கறிஞர்கள் இந்தியா முழுக்கும் வந்து இந்திய அரசனுடைய குற்றவியல் சட்ட சட்டங்கள் மூன்று சட்டங்கள் வந்து ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலாக்கப்பட இருக்கின்றன அந்த சட்டங்களுடைய நோக்கம் சரியானது ஆனால் சட்டங்கள் வந்து எல்லோராலும் எளிதில் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாமல் அவைகள் வந்து முழுக்க முழுக்க இந்தியிலே வந்து இருக்கின்றன இதனால் வெறும் ஆங்கிலத்தில் இருந்த சட்டங்கள் முழுக்க முழுக்க இந்தியிலே மொழிபெயர்ப்புக்கிறது என்ற காரணத்தினால அந்த சட்டங்களை எளிதாக பொதுமக்களும் அதை புரிந்து கொள்ள முடியாது வழக்கறிஞர்களாலும் புரிந்து கொள்ள முடியாது எனவே பெயரில் என்ன இருக்கிறது என்று விட்டுவிடாமல் அதை வந்து ஏற்கனவே சட்டங்களுடைய சரத்துக்களை அதாவது வந்து இப்பொழுது வந்து பாலியல் வன்கொடுமை இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அதெல்லாம் வேறு விஷயம் ஆனால் அந்த சட்டத்துடைய பெயரை கூட உச்சரிப்பதற்கு முடியாமல் எந்த விதத்தில் நியாயமில்லை எனவே வந்து அந்த வழக்கறிஞருடைய கோரிக்கை நியாயமானது அந்த அடிப்படையில் அந்த பெயர்களை அனைத்து இந்தியாவிற்குரிய அனைத்து மொழி பேசக்கூடியவர்களும் அனைத்து தரப்பிலும் எளிதாக பேசக்கூடிய வகையில ஏற்கனவே இருந்த நடைமுறையே தொடர வேண்டும் என்பதே எமது வேண்டுகோள் ஆகும் வேற ஏதாவது மத்திய அரசும் சரி

நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி தனியாக பயிற்சி மையங்கள் என்று எதுவுமே அவசியமே இல்லை பள்ளிகளிலேயே இதற்கான பாடத்தட்டத்திலேயே வந்து இன்டகிரேட்டட் அதாவது வந்து எட்டாம் வகுப்பிலிருந்து அல்லது ஒன்பதாம் வகுப்பிலிருந்து அந்த பாடத்திட்டத்தோடு இணைந்து சொல்லி கொடுத்தால் வந்து மாணவர்கள் எளிதாக தேர்ச்சி பெற்று விடுவார்கள் பல மாணவருடைய பேட்டி பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் பிடித்தவர்களே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க பெண்கள் தான் பார்த்துருப்பீங்க என்சிஆர்டி சிஆர்டி நான் முழுமையாக புரிந்து கொண்டு பிடித்தேன் வெற்றி பெற்றேன் என்று சொல்லுகிறார்கள் எனவே இது பள்ளி தனியா பயிற்சி மையம் வைக்கிற போது இது எப்படியாவது மீண்டும் அதில் ஊழல் வந்துவிடும் தவறந்துவிடும் எல்லா பள்ளிகளிலையும் ஆசிரியர் கூடுதலாக ஒரு மணி நேரம் தினம் ஒரு மணி நேரம் மூன்று மணிலிருந்து நான்கு மணி வரையிலும் ஒரு ஒரு வகுப்பை கட் பண்ணிட்டு கூட அதாவது வந்து இன்டெகிரேட்டட் கோர்சஸ் பேசிக் பண்டம் அதாவது அடிப்படை இது சம்பந்தமான அந்த போட்டி பயிற்சி தேர்வுகள் அது வந்து நீட் தேர்வு இருந்தாலும் சரி ஜேஏ இருந்தாலும் சரி யுபிஎஸ்சி டிஎன்பிசி பேங்க் எக்ஸாம் உட்பட அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் எப்படி தயார் செய்து கொள்வது என்பது குறித்த பாடத்திட்டத்தையும் வந்து பாடங்களோடய பாடங்களோடய விட வேண்டும் இதுக்காக தனி பயிற்சி மையங்கள் என்பது எதுவுமே வேண்டியதில்லை எல்லா பள்ளிகளிலேயும் தினமும் ஒரு மணி நேரம் இதற்காக வந்து நேரம் ஒதுக்கினாலே போதும் ஏன்னா இப்பொழுது வந்து எல்லா பேங்க் போனாலும் எக்ஸாம் அப்பியர் ஆகணும் போலீஸ் வேலைக்கு போனாலும் அப்பியர் ஆகணும் ஒரு கிழக்கு வேலைக்கு போனாலும் வந்து ஒரு டெஸ்ட் எழுதி ஆகணும் அதனால வந்து வெறும் டாக்டர் தேர்வு தான் இந்தியாவுல கூடிய பெரிய தேர்வு போல ஒன்று தான் லட்சியம் போல மற்றவர்கள் எல்லாம் வாழவே இல்லாத போல வந்து ஒரு தவறான ஒப்பீனியன் வந்து இந்த நீட்டு ஜெய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அதனால எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பையும் உருவாக்க தரக்கூடிய வகையில் தமிழ்நாட்டுல இப்போ வந்து கூட தமிழ்நாடு முதலமைச்சர் சர்வீஸ் எழுபத்தையாயிரம் போஸ்ட் வந்து காலியாகுது இதுக்கு வந்து தயார் பண்றதுக்கு வந்து மீண்டும் அவங்க நேரம் காலத்தை வேஸ்ட் பண்ணதில்லை இதனால வந்து வருடந்தோறும் வந்து வேலை காலியாகுது ஆள் எடுத்துட்டு இருக்கிறாங்க அதனால பள்ளிகளிலே கல்லூரிகளிலேயே இதை பாடுறதோடு ஒரு வகுப்போடு வகுப்பாக இதை சேர்க்கிறது தான் வந்து ஒட்டுமொத்தமான இதில் ஊழலை தவிர்ப்பதற்கு ஒரே வழி அது வணிகமயமாக்குறதுன்னு தடுக்கிறதுக்கு ஒரே வழி அரசு பள்ளிகளிலேயே அதை அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகள்ப்பு ஒரு வகுப்பு ஒரு கிளாஸ் எட்டு ஒரு வகுப்பு வந்து இதுக்காக இருக்கணுங்கிறது கட்டாயமாக எல்லா பள்ளிகளிலும் வர்ற போது இதுக்காக யாரும் தனி கட்டணம் வசூலிக்க வேண்டிய அவசியம் வராது அப்படி ஏதாவது பள்ளிகள் வசூலித்தால் அது வந்து அது மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்